சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். ஏல்வத்தே, இது வானத்தின் வாசல். ஏசையா, ஆசீர்வாதத்தின் வாசல்.
பரிசு நாமத்துக்கு சோஸ்திரம். என் பேர் ஜீவானந்தம். நான் பக்கத்தில் காந்தி நகர்லேருந்து வர்றேன். கொஞ்சம் பெரிய சாட்சி தான். ரெண்டாயிரத்தி பதினேழில் நான் இந்த ஏரியாவில் வந்து குடியேறினேன். பல சோதனைகளுக்கு நடுவில் தான் இந்த இடத்துல நான் வந்து குடியேறினேன். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தான் வந்து குடியேறினேன். கடவுள் இந்த ஆலயத்தில் என்னை கொண்டு வந்து என்னை ஆசீர்வாதமாக வச்சுருக்காரு. நான் வந்து எல்லோரும் பிளான் பண்ணுற மாதிரி ஒவ்வொருத்தரும் பிளான் பண்ணுவாங்க, அதே மாதிரி தான் நானும் பிளான் பண்ணியிருந்தேன். ஊரில் ஒரு வீடு கட்டிட்டேன். கடைசி வரைக்கும் நம்ம போலீஸ் குவார்ட்டர்ஸில் இருந்துடணும், குவார்ட்டர்ஸ் முடித்த உடனே ஊரை பார்த்து போயிடணும், அப்படி தான் என்னுடைய பிளான் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி தான் நான் திட்டமிடலும் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அண்ணன்ட்ட வந்து ஜோம் பண்ணுவேன், அண்ணனே இந்த மாதிரி நான் அந்த குவார்ட்டர்ஸ் எனக்கு சீக்கிரம் கிடைக்கிறதுக்காண்டி ஜோம் பண்ணுங்கண்ணே, நான் சீக்கிரம் போய் குடியேறணும், எனக்கு இங்கே பிடிக்கல, நான் சீக்கிரம் அங்கே போகணுன்னு தான் ஜோம் பண்ணுவேன். அண்ணன் ஒரு நாளும் பதிலே சொல்ல மாட்டாங்க. அப்படியே பார்ப்பாங்க, பதில் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஜோம் நிற்கிறேன் பிரதர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஒழிய ஒரு நாளும் பதிலே சொல்ல மாட்டாங்க. திடீர்னு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் நினச்ச ஒரு இடம், நான் நினச்சது கீழ்ப்பாக்கம், அதை சுற்றி என் லைஃப்பை கொண்டு போகணும்னு நினச்சேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் எதிர்பார்க்காத இன்னொரு இடத்துல எனக்கு குவார்ட்டர்ஸ் கிடைக்குது, எக்மோரில் கிடைக்குது. எனக்கு அந்த பிடிக்கல, அந்த அந்த இடமே பிடிக்கல, கிடைக்குது. சரி நம்ம கடவுளை தான் சித்தம்னு நினச்சிட்டு, இல்லை எனக்கு மாற்றி போடுவீங்களான்னு கேட்டேன். இல்லை முடியாது, உங்களுக்கு அங்கே தான் போடுவோன்ட்டாங்க. நான் போகிறேன், அந்த குவார்ட்டர்ஸ் ஆர்டர் வாங்குறதுக்காண்டி போகிறேன். ரெண்டு வாரமாக இழுத்தடிக்கிறாங்க, தரவே மாட்டேன்றாங்க. அப்புறம் ஏன் தரமாட்டேன்றேன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஏற்கனவே இருந்த ஒருத்தருடைய வீடை போட்டுட்டோம், ஸோ உங்களுக்கு நாங்கள் வேறு வீடு தான் தர முடியும் நாங்கள். அப்போ எனக்கு இந்த ஏரியா வேண்டாம், எனக்கு கீழ்ப்பாக்கமே கொடுங்க அப்படின்னு நான் கேட்குறேன். இல்லை இல்லை உங்களுக்கு வந்து இந்த குவார்ட்டர்ஸ் தான், நாங்கள் வந்து இப்போ எல்லாமே ஆன்லைன் சீனியாரிட்டியாக மாற்றிட்டோம், ஸோ உங்களுக்கு இந்த குவார்ட்டர்ஸில் தான் கிடைக்கும், உங்களுக்கு அங்கே போக வாய்ப்பே கிடையாது அப்படின்ட்டாங்க. சரி அப்போது கொடுங்க, சரி அதையாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு மூணாவது மாடியில் ஒரு வீடு, எனக்கு தெரிஞ்ச ஒரு எஸ்ஐ தான், அவர் அந்த வீட்டில் ரொம்ப டேமேஜாக இருந்ததுன்னு ஒப்படைச்சிட்டு போனார். அப்போது நான் சொன்னேன், இல்லை இது எனக்கு தெரியும், நீங்கள் வந்து இது நான் ரொம்ப டேமேஜான வீடு, இது எனக்கு வேண்டாம், நான் யார்ட்டையுமே ரெக்கமெண்டேஷனே போல, நான் இதனால் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கேன், எனக்கு கரெக்டான வீடு கொடுங்கன்னு சொல்லி நான் இப்போ முறையிட்டதுனால எனக்கு ஒரு வீடு கொடுத்தாங்க. கடைசியில் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. ஐயோ நம்ம நம்ம நினச்சது ஒன்று நடக்குது ஒன்றாச்சு அப்படின்ட்டு. என் ஒய்ஃபை கூப்பிட்டு வந்து காமிச்சேன், இந்த மாதிரி வீடு இருக்குது என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. இல்லை எனக்கு முடியவே முடியாது, எனக்கு அந்த வீட்டில் இருக்கவே முடியாது அப்படின்ட்டா. அப்போ சரி நம்ம கடவுளுக்கு சித்தம் இல்லை போல, நம்ம நம்ம ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் போயிடலாம், நம்ம தான் ஊரில் வீடு கட்டிட்டோமே, டிரான்ஸ்ஃபரில் ஊருக்கு போயிடலாம் அப்படின்ட்டு. சரி அண்ணன்ட்ட வந்து ஜோம் பண்ணுறதுக்காண்டி அண்ணன்ட்ட வந்தேன். அண்ணன் இந்த மாதிரி எனக்கு நான் நினச்சதெல்லாம் நடக்கலை, நான் ஒரு பிளான் பண்ணி வச்சிருந்தேன் என் வாழ்க்கை இப்படி தான் போகணுன்னு, நான் அதனால் டிரான்ஸ்ஃபரில் போகலான்ற அடி ஐடியாவில் இருக்கனே அப்படின்ட்டு அண்ணன்ட்ட ஜோம்னு வந்தேன். அப்போ அண்ணன் சொன்னாங்க, இல்லை டிரான்ஸ்ஃபரில் போகிறது ஆண்டவருக்கு சித்தம் இல்லை, இங்கே தான் இது காட்டுறாங்க, அவங்க மாமனார் வீட்டை சுற்றி ஒரு வீடை காட்டுறாங்க. இன்னொன்று சொன்னாங்க, உன் தம்பி உன் தங் தங்கச்சி மூணு பேருமே பிள்ளைங்களை மாற்றி மாற்றி ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போகிற மாதிரி ஒரு தரிசனம் காட்டுறாங்க அப்படியானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஜோம்ட்டு சரி அப்படின்னு இருந்துட்டேன். ஆனால் அண்ணன் சொன்ன அந்த தரிசனம் நிறைவேறிடுச்சு, பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு மாற்றி மாற்றி நாங்கள் கூட்டு போகிறது நிறைவேறின நிறைவேறிடுச்சு. ஆனால் எனக்கு என்னன்னா இந்த ஏரியாவில் எப்படி என்னால் வாங்க முடியும், என்னுடைய பட்ஜெட் வந்து அவ்வளோ கிடையாது, இந்த ஏரியாவில் வாங்குற அளவுக்கு என்கிட்ட கிடையாது. நமக்குன்னா அந்த பக்கம் அந்த படப்பை ம மறைமலை இந்த பக்கம் தான் நம்ம பட்ஜெட்டு, இப்படி இல்லையே நான் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் ஜோ ஜோம்னிக்கிட்டே இருப்பேன், ஆண்டவரே எனக்கு வீடு தாரேன்னு சொன்னீங்கல்ல, நிறைய நிறைவேற்றுங்க நிறைவேற்றுங்கன்ட்டு. அப்போ ஒரு நாள் ஐசக் தாம்சனை எங்கள் வீட்டுக்கு அவங்க வீடு பால் காய்ப்புக்காண்டி காடு வைக்க வந்திருந்தாங்க. அப்போ வெளியே நின்று பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுடைய வீடு கிடைக்கிறதுக்கு அண்ணன் சொன்ன தீர்க்க தரிசனம் எப்படி நிறைவேறுச்சுன்னு சொல்லி என்கிட்ட ஒரு ஒரு மணி நேரம் பேசியிருப்பாங்க. அந்த சாட்சி அவங்க என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு அது கேட்க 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 எப்படின்னா அது அது ரொம்ப ஒரு வித்தியாசமா இருந்துச்சு. அது இப்படி நடக்குமா, இப்படிலாம் ஒருத்தருடைய வாழ்க்கையில அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுமா அப்படின்னு எனக்கு ரொம்ப ஒரு அவங்க அப்படி சொன்னாங்க. அப்போ ஆண்டவரே அவங்களுக்கு வாழ்க்கையில் நிறைவேறுச்சுன்னா என் வாழ்க்கையில இது நிறைவேறணும் அப்படின்னு நான் ஜோம் பண்ண ஆரம்பிச்சுட்டே இருந்தேன். இப்படி நாட்கள் கடந்துக்கிட்டே இருந்துச்சு. கடைசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏப்ரல் மாதம் நாங்கள் எதிர் யாருமே எதிர்பார்க்காம என் தம்பி ஒரு மாமனார் வீட்டு பக்கத்துலேயே ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு வீடு வாங்கினான். மூணு மாதம் கழிச்சு அந்த வீட்டில் இன்னொரு வீடு விலைக்கு வருது அப்படின்னு சொன்ன உடனே நான் அண்ணன்ட்ட வந்து சொன்னேன், அண்ணன் இந்த மாதிரி வீடு ஒன்று வருதுண்ணே, நீங்கள் சொன்ன மாதிரி மாமனார் வீட்டு பக்கத்துலேயே வருதுண்ணே அப்படின்ட்டு. சரி அப்போது ஜோமுவோம் அப்படின்னாங்க. ஜோம்னிட்டு இல்லை ஆண்டவர் சித்தம் தான், நீ வாங்க ட்ரை பண்ணு. அப்போது எனக்கு என்னுடைய பிளான் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து காவல்துறையில் இருக்கிறதுனால எங்களுக்கு கவர்மெண்ட் மூலியமாக கிடைக்கிற ஒரு லோன் இருக்குது. அது வந்து நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது, அரசு ஊழியர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. வெளியே வந்து வாங்குறத விட பாதிக்கு பாதிக்கு மேலே வட்டி கம்மி, இஎம்ஐயும் கம்மியாக தான் வரும், ரொம்ப பாதிக்கு பாதியாக தான் வரும். ஸோ அந்த லோனில் வாங்கணும்னு நான் முன்னாடி இருந்தே யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். இந்த லோனுக்கு வந்து சாத்தியமான யாருமே செட் ஆக மாட்டாங்க. ஏன்னா அந்த லோன் எப்படி பார்த்தாலும் ஒரு எட்டு மாசத்துலேருந்து பத்து மாதம் வரைக்கும் இழுத்துரும். ஆனால் எந்த ஒரு ஹவுஸ் ஓனருமே மூணு மாதத்துக்கு மேலே ஒத்துக்கிட மாட்டான். ஆனால் கடவுள் கிருபையில எனக்கு கடவுளுடைய சித்தம் தான் நினைக்கிறேன். அவரு அவருடைய நெருக்கடியா என்னன்னு தெரியல. அந்த ஒருத்தர் வந்தாரு, அவர் கூட அக்ரிமெண்ட் போடுறோம், மூணு மாசத்துல முடியும்னு நினைக்கிறோம். அந்த லோன் எப்படி ஒதுக்குவாங்கன்னா ஒவ்வொரு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை தான் அந்த லோன் ஒதுக்குவாங்க. சீனியாரிட்டி வச்சு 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 மூணு மாசத்துக்கு ஒரு தடவை அந்த லோன் ஒதுக்குவாங்க. அப்போ எனக்கு நான் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் பதிமூணாம் தேதி அந்த அக்ரிமெண்ட் போடுறோம், மூணு மாசத்துல முடிக்கிற மாதிரி. இதற்கு நடுவில் நான் வந்து நிறைய கணக்கு காட்டணும், என் அக்கௌண்ட்ல இவ்வளவு காசு இருக்கிற மாதிரிலாம் காட்டணும். ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து விசாரிக்க வருவாங்க, ஐஎஸ்ல இருந்து விசாரிக்க வருவாங்க. ஸோ அதனால வந்து நிறைய விசாரிப்பாங்க. அப்போ விசாரிக்கும் போது என் அக்கௌண்ட்ல இவ்வளவு காசு இருக்கணும்லாம் ஒரு கணக்கு உண்டு. அதுல கூடலாம் அற்புதம் நடந்துச்சு, நிறைய அற்புதம் நடந்துச்சு. அதெல்லாம் சொன்னா ரொம்ப நேரம் ஆகும். அப்போ இதெல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த லோன் சாங்ஷன் ஆகுறதுக்கு உண்டான நேரத்துல போறேன். அப்போ ரொம்ப கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு என்ன சொல்லிட்டாங்க கலெக்டர் ஆஃபீஸ்ல. வெயிட் பண்ண சொல்லும் போது எனக்கு என்ன இவங்க மூஞ்சே வித்தியாசமா மாறிடுச்சு அவங்க மூஞ்செல்லாம். இது கூட அண்ணன் வந்து என்ன வராங்கன்னா வீடு விசிட் வராங்க. ஜூன் மாசம் வீடு விசிட் வராங்க, போன வருஷம் ஜூன் மாசம். அப்போ ஜோம் பண்ணிட்டு என்ன சொல்றாங்கன்னா வீட்டுக்காண்டி தான் ஜோம் ஜெபம் பண்றாங்க. ஜெபம் பண்ணிட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஜீவா உன் காலுக்கடியில ஒரு மீன் சுத்தி சுத்தி வர்றதை நான் பாக்குறேன். நீ அந்த மீனை வந்து ரொம்ப காலமா பிடிக்கணும் பிடிக்கணும் பிடிக்கணும்னு நினைக்கிற, ஆனா அந்த மீனை வந்து நீ பிடிக்கும் போது ஓடிடுது, ஆனா கடைசியில் அந்த மீனை நீ பிடிச்சிடுற அப்படின்னு ஜோம் பண்றாங்க. தரிசனமா சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த ஜூலை மாசமும் ஆகஸ்ட் மாசமும் நான் அந்த கலெக்டர் ஆஃபீஸ்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு மாதிரி பதட்டம் ஆயிடுச்சு, அவங்க மூஞ்சே மாறிடுச்சு ஒரு மாதிரி. அப்போ நான் வெளியே உட்காந்து பை ஃபோனில் அந்த பைபிள் ஆப் அதை எடுத்து பார்க்கும்போது ஆபகூக் ரெண்டாம் அதிகாரம் மூணாவது வசனம் தான் எனக்கு அதில் வந்துச்சு. குறித்த காலத்துக்கு இன்னும் தரிசனம் வைக்கப்பட்டிருக்குது, அது தாமதிக்காது, அது முடிவில் விளங்கும், பொய் சொல்லாதுன்னு அந்த வசனம் வந்தோடனே என்னது இது எனக்கு இப்படி வருதே அப்படின்னு ஒரு மாதிரி எனக்கு அந்த தரிசனம் தான் ஞாபகத்துக்கு வருது. இன்னும் குறித்த காலத்துக்கு வச்சிருக்கிற ஆண்டவரே அப்படின்ட்டு உள்ளே போகிறேன். இல்லை உங்கள் லோன் வந்து நாங்கள் சாங்ஷன் பண்ண முடியாது, அந்த வீட்டுக்கு மேலே இன்னொரு லோன் இருக்கிறதுனால பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. ஆக்சுவலாக வந்து முதல்ல அவங்க என்ன சொன்னாங்கன்னா பண்ணலாம்னு தான் சொன்னாங்க, கடைசி நேரத்தில் பண்ண முடியாதுன்ட்டாங்க. மறுபடியும் அந்த வீட்டு மேலே இன்னொரு இருபத்தி ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு அந்த லோனை நானே முடிச்சா வேணா முடிக்கலாம் அப்படின்னாங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா என் தெரிஞ்சவங்க கிட்ட என் ஒய்ஃபு என் தங்கச்சி எல்லாருடைய நகையும் அடகு வைக்கிறேன். அடகு வச்சு அந்த லோனை அவருடைய ஹவுஸ் ஓனரோட லோனை முடிக்கிறேன். நல்லாவே நியாயமாக நடந்துக்கிட்டாரு. அந்த லோனை முடிச்சுக்கிறேன். இப்போ அந்த லோன்ல இருந்து அந்த என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்கி முடிக்கிறதுக்கு அடுத்த மூணு மாதம் ஆயிருது. கடைசி நேரத்தில் கொண்டு போகிற நேரத்தில் சீனியாரிட்டியில் வைக்க முடியாதுன்ட்டாங்க. ஏன்னா இல்லை மூணு மாதம் கடந்துடுச்சு, இன்னும் வைக்க முடியாது, அடுத்த மூணு மாதத்துக்குன்றாங்க. என்ன இது எனக்கு, ஏன்னா வட்டி அடுத்த ஒரு மூணு மாதத்துக்கு போகும்போது ஒவ்வொரு பேப்பராக தான். இப்போ இதெல்லாம் வந்து டாக்குமெண்டேஷனுக்கே நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபதாயிரம் ரூபா செலவு பண்ணியிருப்பேன். அப்போ ஒரு டாக்குமெண்டேஷனுக்கு வந்து நான் அண்ணன் ஜோம்ன்றதுக்காண்டி வரேன், அண்ணன் இந்த மாதிரி இந்த ஒரு டாக்குமெண்ட் தானே பெரிய செலவு, இதுக்கு மட்டும் ஐம்பதாயிரம் ரூபா ஆகும்னு சொல்கிறாங்கண்ணே, நான் என்னன்னே பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியலண்ணே அப்படின்னும் போது அண்ணன் அண்ணனுக்கு இந்த இருந்து ஜோம்ன்றேன். இல்லை ஜீவா நீ போ, ஆண்டவர் உனக்கு தயை பாராட்டுவார்னு ஜோம்னி அனுப்புறாங்க. நான் பார்க்குறேன், நீ போ, நீ பா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் போன இடத்துல எனக்கு எப்படி அந்த இடம் நடந்துச்சுன்னு தெரியல. ஏன்னா அது அந்த அந்த சர்டிஃபிகேட் கிடைக்கிறதுக்கே மூணு மாதம் ஆகும். ஆனால் எனக்கு ஒரே வாரத்தில் கிடைச்சிது.
வெறும் நாலாயிரம் ரூபா தான் செலவு பண்ணேன். எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க, எப்படி நீ நாலாயிரம் ரூபாயில அந்த சர்டிஃபிகேட் வாங்கின? நாலாயிரம் நான் போக்குவரத்து செலவோட சேர்த்து ஐயாயிரம் ரூபா தான், ஐம்பதாயிரம் ரூபா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் எடுத்திருக்காங்க அந்த சர்டிஃபிகேட். ஆனால் கடவுள் அந்த இடத்துலையும் நம்மளை கைவிடவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பெஞ்ச் மாறி தான் அந்த லோன் வரும். ஒவ்வொரு இடத்துலையும் எனக்கு கர்த்தருடைய தயவுனால கிருபை கிடைச்சிது. ஒவ்வொருத்தரும் என்கிட்ட அதுக்கேற்ற மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஒவ்வொரு டைமும் ஆனால் இந்த மூணு மாதம் முடிஞ்சிருச்சுன்னா இந்த மூணு மாதம் சீனியர்ட்டில் வரலனே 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 கடைசி கட்டத்தில் வந்து இந்த மாதம் ஏப்ரல் கரெக்டாக ஒரு வருஷம் இந்த ஏப்ரலில் அந்த லோன் கடை சாங்ஷன் ஆச்சு. அண்ணன் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இங்கே வந்து வீடு வாங்கினா எல்லாரும் ஒரு பத்து லட்ச ரூபா இல்லாமல் வீடே வாங்க முடியாது அப்படின்ட்டு. நான் யோசிப்பேன் அப்பெல்லாம் உட்காந்து, நம்மகிட்ட கடனே அஞ்சு லட்ச ரூபா இருக்குது, நம்மகிட்ட இன்னும் பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கணும் எங்கே போகிறது அப்படின்ட்டு. வெறுங்கையில் முளம் போட்ட கதை தான். என்ன பண்ணுறது ஆண்டவரே, நான் இப்படி ஜோம்னிட்டே தான் இருப்பேன், ரொம்ப நாள் ஜோம்னிட்டே இருப்பேன், ஏசப்பா நான் என்ன பண்ண போகிறேன் என்ன பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. ஆனால் கர்த்தர் ஆண்டவர் ஏசப்பா அண்ணன் மூலியமாக பேசின வார்த்தையை அப்படியே நிறைவேற்றினார். இன்னும் நான் ஆச்சரியமாக தான் இருக்குது. நான் வந்து சென்னையில் என் சக்திக்குள்ளே நான் ஒரு வீடு வாங்கிட்டேன் அப்படிங்கிறது இன்னும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியம் தான். கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்தார். கர்த்தர் நாமத்துக்கு மேம்படுவதாக.
அல்லேலூயா, அல்லேலூயா.